Jovika birthday நண்பர்களுடன் நைட் பார்ட்டி 20வது பிறந்த நாளை கொண்டாடிய ஜோவிகா. வைரல் ஸ்டார் வனிதா விஜயகுமாரின் மகளான ஜோவிகா விஜயகுமார் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதன் மூலமா பிரபலமானார். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளராகவும் அறிமுகமான ஜோவிகா விரைவில் ஹீரோயினா அறிமுகமாக உள்ளார். அவரின் பிறந்த நாள் விழா நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்த போட்டோவை ஜோவிகா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர் விஜயகுமார் மஞ்சுளா தம்பதியின் மூத்த மகள்தான் vanitha vijayakumar. இவர் சந்திரலேகா என்ற திரைப்படத்தின் மூலமா விஜய்க்கு ஜோடியாக சினிமாவில் அறிமுகமானார். அந்த படத்திற்கு பின் ஒரு சில படத்தில் நடித்த வனிதாவிற்கு சினிமாவில் நல்ல எதிர்காலம் இருக்கும் என சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்ட நிலையில் சினிமாவை விட்டு விலகி திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆனார். அந்த திருமண வாழ்க்கையும் பிரச்சனையில் முடிய பெற்றோருடன் சண்டை போட்டார். இதனால் விஜயகுமார் மஞ்சுளா இருவருமே வனிதாவை மகளாக பெத்ததை நினைத்து வருத்தப்படுகிறோம் என கண்ணீர் விட்டு பேட்டியளித்தனர். vanitha vijayakumar அதன் பின் குடும்பத்தோடு எந்த விதமான உறவும் இல்லாமல் தனது 2 மகள்களுடன் தனியாக வாழ்ந்து வந்த vanitha பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பிரபலமானார். அதன் பின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு சென்று நன்றாக சமைத்து பெயர் எடுத்தார். இப்போது vanitha vijayakumar சில திரைப்படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். வனிதாவின் மகள் ஜோவிகா தயாரித்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தில் Vanitha, Robert Sriman, Shakeela, Ganesh, Aarthi Ganesh, power star உள்ளிட்ட பலரும் முக்கியமான கதாபாத்திரங்களை நடித்திருந்தனர். அந்த படம் கடந்த மாதம் தியேட்டர்ல வெளியானது. படம் பார்த்தவர்கள் இதெல்லாம் ஒரு படமா என திட்டி தீர்த்த நிலையில் vanitha படத்தை தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டு தனக்கு நஷ்டம் ஏற்படாத வகையில பார்த்து கொண்டார். பிறந்தநாள் கொண்டாட்டம். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் பட நிகழ்ச்சியில் பேசிய ஜோவிகா, இந்த மேடையில் தயாரிப்பாளராக நிற்க வைத்த கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு பெரிய காரணம் விஜய் தொலைக்காட்சி தான். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நான் உழைத்து சம்பாதித்த பணத்தில்தான் இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன் என பெருமையாக பேசியிருந்தார். ஜோவிகா தயாரிப்பாளராக மட்டுமில்லாமல் விரைவில் ஹீரோயினாக அறிமுகமாக உள்ளார். கதாநாயகியாக 2 படங்களில் கையெழுத்து போட்டிருக்கிறார். இந்நிலையில் ஜோவிகாவின் 20வது பிறந்தநாள் நேற்று நைட்டு பார்ட்டி வைத்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதில் ஜோவிகாவின் நண்பர்கள், வனிதாவின் நண்பர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த போட்டோவை ஜோவிகா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த போட்டோவை பார்த்த பலர் இப்போதான் ஜோவிகாவிற்கு 20 வயசே ஆகுதா என கேட்டு வருகின்றனர். ஜோவிகா தனது பிறந்தநாள் பார்ட்டியில் கருப்பு நிற ஸ்லீவ்லெஸ் உடையில் இருந்தார்.